ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் விசன் ஆஃப் ரிவைவல் ஊழியங்களின் சார்பாக உங்கள் யாவரையும் அன்போடு கூட இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே தியானம் பண்ணும்படியாய் எடுத்துக்கொண்ட வேத பகுதி 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் அதில் 10வது வசனம். ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன். அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை. அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன். ஆகிலும் நான் அல்ல, என்னுடனே இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்தது என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த இடத்திலே அறிக்கை செய்வதை பார்க்க முடிகிறது. என்னை கேட்கிற பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த இடத்திலே இந்த வார்த்தையை குறிப்பிடுவதற்கு காரணம், நான் அப்போஸ்தலனாய் இருப்பதற்கு நான் தகுதியுள்ளவன் அல்ல, பாத்திரவான் அல்ல. நான் சபையை துன்பப்படுத்தினவன், இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களையெல்லாம் கொலை செய்தவன், அவர்களை சிறைச்சாலையிலே கொண்டு போய் போட்டவன், அவர்களுக்கு மிகுந்த உபத்திரவத்தை கொடுத்தவன், தேவ ஜனங்களுக்கு மிகுந்த உபத்திரவத்தை ஒரு காலத்திலே கொடுத்த நான் அப்போஸ்தலனாய் இருப்பதற்கு நான் தகுதியுள்ளவன் அல்ல, ஆனாலும் தேவ கிருபையினாலே நான் அப்போஸ்தலனாய் இருக்கிறேன் என்று சொல்லி அவர் அறிக்கை செய்வதை பார்க்கிறோம். கர்த்தருடைய கிருபை, அவருடைய கிருபை பிரசன்னமான போது, அவருடைய தேவனுடைய கிருபை அப்போஸ்தலனாகிய பவுல் மேல் இறங்கின போது அவனுடைய மனக்கண்கள் திறக்கப்பட்டு அவன் செய்த காரியங்கள் தவறு என்று அவனுக்கு உணர்த்தப்பட்டு இயேசு தன்னை அவனுக்கு வெளிப்படுத்தின போது அவன் தன்னை தாழ்த்தி தேவ சமூகத்திலே அவன் அறிக்கையிட்டதை நாம் அறிந்திருக்கிறோம். நான் என்ன செய்ய நீர் சித்தமாய் இருக்கிறீர் ஆண்டவரே, நான் என்ன செய்ய நீர் சித்தமாய் இருக்கிறீர், இனிமே நான் என்ன செய்யணும் என்று சொல்லி அப்படியே தாழ்ந்து பணிந்து இயேசுவுக்கு முன்பாய் தன்னை தாழ்த்தினான். அவனுடைய ஜீவியம் மாறியது, அவனுடைய மனநிலை மாறியது, அவனுடைய சிந்தை மாறியது. ஒரு புது மனுஷனாய் மாற்றப்பட்டான்.
அனனியா வந்து அவனை சந்தித்து அவன் தலையிலே கை வைத்து ஜெபித்து அவனுக்கு ஞானஸ்நானம் கொடுத்த பொழுது அவனுடைய கண் பார்வை திரும்பி வந்தது. கண்கள் இருண்டு போனது, மறுபடி பார்வை பெற்றான். மனக்கண்கள் பிரகாசமாக்கப்பட்டது. ரட்சிப்பின் சுவிசேஷத்தை குறித்த ஒரு தெளிவை அவன் பெற்றுக்கொண்டான். அந்த நிலையிலே தான் இந்த வார்த்தையை அவன் குறிப்பிடுவதை பார்க்க முடிகிறது. இப்படி எனக்கு சம்பந்தமே இல்லாத இயேசுவுக்கு எதிரியாய் இருந்த என்னை இயேசு சந்தித்து, நேரடியாய் வந்து சந்தித்து அவனுக்கு தன்னை வெளிப்படுத்தினபடியினாலே அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த வார்த்தையை சொல்கிறதை பார்க்க முடிகிறது. அவருடைய கிருபையினாலே இருக்கிறேன். அவருடைய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை. அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை. மற்ற அப்போஸ்தலர்கள் அவருடைய சீஷர்கள் எல்லாரை காட்டிலும், அவர்களை காட்டிலும் நான் மேன்மையானவன் அல்ல, தகுதி இல்லாதவன். ஆனால் ஆண்டவருடைய அபரிமிதமான அளவுக்கு மிஞ்சின கிருபையினாலே அவர்கள் ஸ்தானத்திலே என்னையும் ஆண்டவர் ஒரு அப்போஸ்தலனாய் வைத்தார். எனக்கு ஆண்டவர் பாராட்டின கிருபை பெரியது என்று பவுல் அதை உணர்ந்து அது நிமித்தமாய் இந்த வசனத்திலே நம்ம பார்க்கிறோம், அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை. அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன். அவர்கள் எல்லாரை காட்டிலும் எனக்கு அருளிய கிருபை அதிகம். பெரிதான கிருபையினாலே நான் இயேசுவுக்கு விரோதியாய் இருந்த நான் இயேசுவின் சீஷனாய் மாற்றப்பட்டிருக்கிறேன். அப்ப அவர்களை காட்டிலும் எனக்கு ஆண்டவர் அதிக கிருபையினாலே, அவருடைய அபரிமிதமான கிருபையினாலே இந்த காரியம் என்னுடைய வாழ்க்கையிலே நடந்திருக்கிறது. இல்லாவிட்டால் இன்றைக்கும் நான் இயேசுவுக்கு எதிரியாகத்தான் இருந்திருப்பேன், தேவ ஜனங்களுக்கு எதிரியாகத்தான் இருந்திருப்பேன். அவர் பாராட்டின கிருபை பெரியது, மற்றவர்களை காட்டிலும் எனக்கு அதிகமான கிருபை பாராட்டினார். ஆகையினாலே நான் அவர்கள் எல்லாரை காட்டிலும் அதிகமாய் பிரயாசப்பட்டேன். அந்த கிருபை விருதாவாய் இருக்கவில்லை. அவர்கள் எல்லாரை காட்டிலும் எனக்கு கிருபை பாராட்டினார், அதனாலே நான் மிக அவர்களை காட்டிலும் அதிகமாய் பிரயாசப்பட்டேன். அவர் பாராட்டின அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை, வீணடிக்கவில்லை, அதற்கு பாத்திரவானாய் நான் நடந்து கொண்டேன் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னை குறித்து சாட்சி கொடுப்பதை பார்க்க முடிகிறது. ஆகிலும் நான் அல்ல, எனோடே இருக்கிற என்னுடனே இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்தது. என்னுடனே இருக்கிற தேவ கிருபை, இதில் தான் நாம் கவனமாக இருக்க வேண்டும்.
கர்த்தருடைய கிருபை ஒரு மனுஷன் மேலே இறங்கும் பொழுது, கர்த்தருடைய கிருபை ஒரு மனுஷன் மேலே இறங்கும் பொழுது அவன் ரட்சிக்கப்படுகிறான், அவன் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்படுகிறான். எவ்வளவு கொடூரமான பாவங்களை செய்தாலும் அந்த பாவங்களை எல்லாம் அவன் மனக்கண் முன்பாய் கொண்டு வந்து ஒரு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கொடுத்து அவனுக்கு ஒரு ரட்சிப்பின் சந்தோஷத்தை சமாதானத்தை கொடுத்து அவனை தேவன் நீதிமானாய் மாற்றுகிறார். இயேசுவின் இரத்தத்தினால் அவன் கழுவப்பட்டு அவர் ஒரு நீதிமானாய் அந்த மனுஷன் மாற்றப்படுகிறான். அந்த கிருபை ஒரு மேகத்தைப் போல அவன் மேலே நிற்கிறது. அந்த கிருபையின் நிழலிலே அவன் இருக்கிறான். ஆகையினாலே பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டது மாத்திரமல்ல, தேவ கிருபை அவன் மேல் இருக்கிறதுனால், கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியினால் அவன் பாவம் செய்ய மாட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த கிருபையின் நிழல் அதை காத்து கொண்டால், அந்த கிருபையை அவன் காத்து கொண்டால், அந்த கிருபையின் நிழலிலே இருக்கும் வரைக்கும் பாவ சிந்தைகள் இவனுக்கு வராது, பாவ எண்ணங்கள் வராது. அந்த கிருபை இவன் கூட இருக்க வேண்டும். அந்த வார்த்தை தான் கடைசி வார்த்தை, என்னுடனே இருக்கிற தேவ கிருபை. அந்த கிருபை பவுலோடு இருந்தது. அவன் மரிக்கும் பரியந்தம் பவுலோடு அந்த கிருபை இருந்தது. அந்த கிருபையை காத்து கொண்டான். கொடுக்கப்பட்ட கிருபைக்கு பாத்திரவானாய் நடந்து கொண்டான். அந்த கிருபையை காத்து கொண்டான். அந்த கிருபையை இழந்து போகவில்லை. ஒரு மனுஷன் இவ்விதமாய் ரட்சிக்கப்பட்ட பிறகு பல்வேறு காரணங்களினால் அநேக காரியங்கள் சொல்லலாம் கிருபையை இழந்து போவதற்கு. கொஞ்சம் கொஞ்சமாய் ஆண்டவரை விட்டு விலகினால் அந்த கிருபை இழந்து போவான். ஜெபம் பண்றது குறைஞ்சிட்டுனா கிருபை போயிரும். வேதம் வாசிக்கிறது குறைஞ்சினா கிருபை போயிரும். கோபங்கள், எரிச்சல்கள், பகை விரோதங்கள் உள்ளுக்குள்ளே சிந்தனை மண்டலங்களிலே ஓடிக்கொண்டிருந்தால் கிருபை காலியாயிரும். தன்னை உயர்த்துகிற நிலையிலே ஒரு பெருமை அவனுக்குள்ளே வரும்பொழுது கிருபை போயிரும். தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார், பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படி அநேக காரியங்களினாலே இந்த கிருபையை ஒரு மனுஷன் நஷ்டப்படுத்தினால், இழந்து போனால், மறுபடி அவனுக்குள்ளே உள்ள பழைய சுவாபத்தினுடைய பாவ சுவாபங்கள் அவனுக்குள்ளே தலை தூக்க ஆரம்பிக்கும். பாவ எண்ணங்கள் அவனுக்குள்ளே தலை தூக்க ஆரம்பிக்கும். மறுபடி அவன் பாவத்துக்கு நேராய் ஓடக்கூடிய மனநிலை, அந்த விருப்பம் அவனுக்குள்ளே உண்டாகும். அதையும் தாண்டி இவன் அந்த நிலையிலேயே இருப்பானானால் பாவத்திலே விழுந்து விடுவதற்கும் அது ஏதுவாகிவிடும். பின்மாற்றம் என்று சொல்லுகிற ஒரு காரியத்துக்குள்ளே அவன் சிக்கிக் கொள்வான். விட்டு வந்த பழைய பாவங்கள் அவனை ஆண்டு கொள்ள ஆரம்பிக்கும். அப்போ ஒரு மனுஷனை கிருபை ஆண்டு கொள்ள வேண்டும்.
பெற்றுக்கொண்ட கிருபை நம்மோடு இருக்கணும், என் கூட இருக்கணும். கிருபை, நான் பெற்ற கிருபை என் கூடயே இருக்கணும். அந்த கிருபையை நான் நஷ்டப்படுத்திடக்கூடாது, இழந்துடக்கூடாது. அந்த கிருபை என்னிடத்துல இருக்கும் வரை தான் நான் நீதிமான். அந்த கிருபை என்னை விட்டு விலகிட்டுனா நான் பழையபடி பாவியாக மாறுவதற்கு ரொம்ப நேரம் ஆகாது. பழைய பலவீனங்கள் நமக்குள்ளே வந்துடும், பழைய எண்ணங்கள் சிந்தைகள் வந்துடும். ஆண்டவரை விட்டு விலகி போவதற்கு, நம்மை ஆண்டவரை விட்டு விலகி போகும்படியாய் அந்த பாவங்கள் நம்மை கரைப்படுத்திவிடும். ஆகையினாலே என்னை கேட்கிற பிரியமானவர்களே, அந்த கிருபைக்கு பாத்திரவானாய் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை. அவர்கள் எல்லாரை காட்டிலும் அதிகமான கிருபை கொடுத்தார். ஆகையினாலே அந்த கிருபைக்கு பாத்திரவானாய் நான் நடக்கும்படியாய் அவர்கள் எல்லாரிலும் அதிகமாய் நான் பிரயாசப்பட்டேன். என்னோடே கூட இருக்கிற அந்த கிருபை தான் இவ்விதமாய் பிரயாசப்படுவதற்கு எனக்கு பலன் கொடுத்தது. என் சொந்த புத்தியில நான் இதை செய்யலை. அந்த கிருபை என்னை நடத்தினது. அந்த கிருபையினாலே நான் நடத்தப்பட்டேன். அந்த கிருபை என் கூட இருந்தது. அந்த கிருபை என்னை ஆளுகை செய்தது. அது நிமித்தமாய் அது நல்ல பாதையிலே நடத்த, தேவனுக்கு பிரியமானதை செய்யும்படியாய் என்னை நடத்தினது. நான் பிரயாசப்பட்டேன், எல்லாம் தேவ கிருபை என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுவதை நாம் பார்க்க முடிகிறது. எபேசியர் 2ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே நம்ம பார்க்கிறோம், கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானது அல்ல, இது தேவனுடைய ஈவு என்று சொல்லப்பட்டது. விசுவாசத்தினாலே கிருபையை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானது அல்ல, இது தேவனுடைய ஈவு. இலவசமாய் கொடுக்கப்பட்ட ஒரு காரியம். எல்லா பாவத்திலிருந்தும் விலை மதிப்பில்லாத ஒரு பாவ மன்னிப்பின் நிச்சயம், ஒரு பாவ மன்னிப்பு, விலையேற பெற்ற பரிசுத்த இரத்தமாகிய இயேசுவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு ஒரு சுத்திகரிப்பு, இலவசமாய் கொடுக்கப்பட்ட சுத்திகரிப்பு, ஒரு பரிசுத்தமாகுதல், ஒரு ரட்சிப்பு, பாவத்திலிருந்து விடுதலை, இது இலவசமாய் கொடுக்கப்பட்டது. தகுதி உள்ளவர்களாய் இல்லாத நிலையிலே, தகுதி இல்லாதவர்களாய் இருந்தாலும் சில பேர் சொல்லுவாங்க, இவனா பைபிளை தூக்குதான், இவனா ஜெபம் பண்ணுதான் அந்த பையனா, இவன் என்ன, இவன் கடந்த காலங்களெல்லாம் எங்களுக்கு தெரியுமே என்று சொல்லுவார்கள். துன்மார்க்கமாய் வாழ்ந்த ஒரு மனுஷன், ஒரு வாலிப தம்பி வீதமாய் சொன்னான், என்னே நாங்கள் முன்னால தெருவில் நடந்து போனால், நான் வாரேன் நடந்து போனாலே வீட்டை கதவை சாத்துவாங்க, இப்போ யாரும் கதவை சாத்துறதில்லை, எங்களுக்குள்ளே ஒரு மாற்றத்தை அவர்கள் பார்க்கிறார்கள், அப்படி இருந்த நாங்கள் இப்படி மாறிவிட்டோம் என்று சொல்லி அந்த வாலிப தம்பி கண்ணீரோடு சொன்னதை நான் ஞாபகப்படுத்துகிறேன்.
ஒரு மனுஷனை ஆண்டவர் மாற்றும் பொழுது இப்படித்தான் நடக்கும். அவன் எவ்வளவு மோசமான ஆளாய் இருந்தாலும் சரி, பாவியாய் இருந்தாலும் சரி, கர்த்தருடைய கிருபையினாலே அவன் ரட்சிக்கப்படுகிறான். அந்த கிருபை அவன் மேலே பிரசன்னமாகும் பொழுது அவனுக்கு பாவத்திலிருந்து விடுதலை உண்டாகிறது. பாவ சிந்தனையிலிருந்து அவன் விடுவிக்கப்படுகிறான். ஒரு பரிசுத்தவானாய் நீதிமானாய் மாற்றப்படுகிறான். இந்த அனுபவத்தை பெற்றவர்களுக்கு அது தெரியும். ஒரு புதிய சிருஷ்டியாய் புது மனுஷனாய் மாற்றப்படுகிறான், மறுரூபப்படுத்தப்படுகிறான். அப்படி மாற்றப்படும் பொழுது அந்த கிருபை நம்ம மேலே இறங்கினதினாலே அந்த பரிசுத்தமாகுதல் நமக்கு கிடைக்கிறது. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். சில பேருடைய வாழ்க்கையிலே இலவசமாய் ஒரு காரியத்தை கொடுத்தா அதற்கு வேல்யூவே தெரியாது. இலவசமாய் ஒரு காரியத்தை கொடுத்தா அதுக்கு மதிப்பே இருக்காது. காசு கொடுத்து வாங்கினாங்கன்னா அதை பத்திரமா வைப்பாங்க. நம்ம உபயோகப்படுத்திட்டு போகட்டுமே என்று சொல்லி நம்ம விரும்புகிற ஒரு ஜாமான அந்த தம்பிக்கு நம்ம கொடுத்தோன்னா அதுக்கு மதிப்பு இருக்காது. போய் அவங்க காலத்தில் உங்கள் வீட்டில் கொஞ்ச நாள் கழித்து போய் பார்த்தா அது குப்பையில் கிடக்கும். இலவசமாக வந்து அதுக்கு வேல்யூ தெரியாது. ஆகையினாலே மனிதர்களிடத்திலும் சில வேளைகளிலே இவர்கள் பிரயாசப்படாமல் இயேசு சிலுவையிலே மரித்து அவ்வளவு பாடுகளையும் பட்டு இலவசமாய் இந்த கிருபையினாலே கிருபையை சம்பாதித்து என்ன இந்த ரட்சிப்பை நமக்கு இலவசமாய் கொடுத்ததினாலே அது சில பேருக்கு மதிப்பு இருக்காது. கொஞ்ச நாள் ஆண்டவரை பற்றி கொண்டு ஆண்டவருக்கு உண்மையாக இருந்துவிட்டு பரிசுத்த ஜீவியத்தை ஜீவித்து ஜெபம் பண்ணி பைபிள் வாசித்து ஆண்டவரே ஆண்டவரேன் கண்ணீரோடு கதறி ஒரு 2-3 வருஷத்துல கொஞ்சம் கொஞ்சமாய் பின்னால போய் பழைய நிலைக்கு பழைய பாவத்திற்கு சென்றவர்களையும் நான் வாழ்க்கையிலே சந்தித்திருக்கிறேன். ஏன்னா இலவசமாய் கிடைத்தது. இவர் ரொம்ப பிரயாசப்பட்டு இதை கண்டுபிடிக்கலை, பிரயாசப்பட்டு இதை சம்பாதிக்கலை. இது இலவசமாய் கொடுத்தது. ஒரே நாளில் ஆண்டவர் கொடுத்தது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே கர்த்தருடைய கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டான். அதனால் அது அற்பமாய் போயிற்று. பழைய வாழ்க்கைக்கு திரும்புகிறவர்களும் உண்டு. திரும்பியும் பழைய வாழ்க்கையிலிருந்து மீண்டு வந்தவர்களையும் நான் அறிந்திருக்கிறேன். என்னை கேட்கிற பிரியமானவர்களே, இந்த கிருபையை விலையேற பெற்றது. பாவ மன்னிப்பு உலகத்திலே வேறு யாருக்கும் கிடைக்காத ஒரு பெரிய ஸ்லாக்கியம். பாவங்கள் மன்னிக்கப்படும்படியாய், சாபங்கள் ரோகங்கள் தீர்க்கப்படும்படியாய் ஜனங்கள் எங்கெங்கேயோ அலைகிறார்கள். மைல் கணக்காக பிரயாணம் பண்ணுகிறார்கள். அங்கே போனால் பாவம் தீந்துரும், இங்கே போனால் சாபம் தீந்துரும். கோயில் கோயிலாக போகிறாங்க, திருத்தலங்களை நாடி போகிறார்கள்.
ஒரு இடத்துக்கும் போக வேண்டாம். கல்வாரி சிலுவையிலே உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். அவருடைய இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. இலவசமாய் இருந்த இடத்தில இருந்து அவருடைய பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். எந்த பாவமா, எந்த தோஷம் பாவத்தின் தோஷமாய் இருந்தாலும் சரி, அதை நீக்குவதற்கு அவருக்கு அதிகாரம் இருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட அந்த கிருபையினாலே ரட்சிக்கப்பட்ட நாம் அந்த கிருபையை காத்து கொள்ள வேண்டும். அந்த கிருபை என்னைக்கு நம்மை விட்டு விலகுகிறதோ அன்னைக்கு பழைய சுபாவங்கள் நமக்குள்ளே வந்துடும். அந்த கிருபையை காத்து கொள்ள வேண்டும். அதில் கவனமாய் இருக்க வேண்டும். இப்படி இலவசமாய் அவர் கிருபை செய்தபடியினால் நாம் அதற்கு அவருக்கு மிகுந்த நன்றி உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அந்த கிருபை விருதாவாய் போகக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையிலே மனம் உவந்து அவர் முன்னாக வந்து நம்மை நேசித்து நமக்கு இந்த அவருடைய அன்பின் நிமித்தம் கொடுக்கப்பட்ட இந்த ரட்சிப்பு, அவருடைய பிள்ளையாய் நம்மை மாற்றி இருக்கிற இந்த அனுபவம், அவரை விசுவாசிக்கிறவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார் என்ற சொல்ல அதிகாரத்தை கொடுத்த அந்த கிருபை, அந்த அன்பை நாம் நினைவு கூர்ந்து அதற்கு உண்மை உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அதை அற்பமாய் நினைக்கக்கூடாது. அதை நினைத்து நம்மை தாழ்த்த வேண்டும். நான் இதற்கு பாத்திரவான் அல்ல. அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல, இந்த அப்போஸ்தலனாய் இருப்பதற்கு நான் பாத்திரவான் அல்ல, ஆண்டவருடைய கிருபையினாலே நான் இருக்கிறேன். நான் இப்படி ஜெபம் பண்ணுவதற்கோ ஆண்டவரை நெருங்கி சேருவதற்கோ ஊழியத்தை செய்வதற்கோ நான் பாத்திரவான் அல்ல, அவருடைய கிருபையினாலே நான் இருக்கிறேன் என்கிற மனநிலை ஒவ்வொரு நிலையிலும் நமக்கு இருக்க வேண்டும். தெய்வ சமூகத்திலே நம்ம மேலும் மேலும் நம்மை தாழ்த்தும் பொழுதுதான் இந்த கிருபை நமக்குள்ளே பெருகுகிறது. இந்த கிருபை, நாம் பெற்றுக்கொண்ட கிருபை பெருக வேண்டுமே தவிர சிறுகக்கூடாது. அந்த கிருபை நம்மை விட்டு விலகக்கூடாது. அதில் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். இந்த கிருபை தேவனையும் நம்மையும் நெருங்க அனுகூலமாய் இருக்கிறது. கிருபையினால தான் ஆண்டவரை நெருங்கி சேருகிறோம். தேவனிடத்திலே மனுஷன் சேர முடியாது. கிருபையினாலே தேவ சமூகத்திலே சேருவதற்கு இந்த கிருபை நம்மை நடத்துகிறது. ஆண்டவருடைய சமூகத்திலே நின்று ஜெபிப்பதற்கு இந்த கிருபை தான் நம்மளை தகுதிப்படுத்துது. ஆகையினாலே இந்த கிருபையை இழந்து விடக்கூடாது. அதற்கு உத்தரவாதியாய், அதற்கு பாத்திரவான்களாய் நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார்.
1 தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் அதில் 11வது வசனத்தை பார்க்கும் பொழுது, மேலும் தம்முடைய ராஜ்யத்திற்கும் மகிமைக்கும் உங்களை அழைத்த தேவனுக்கு நீங்கள் பாத்திரராய் நடக்க வேண்டும் என்று தகப்பன் பிள்ளைகளுக்கு புத்தி சொன்னது போல நான் சொல்லுகிறேன் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். தம்முடைய ராஜ்யத்திற்கும் மகிமைக்கும், அவருடைய மகிமையிலே அவரோடு பிரவேசிக்கும்படி, அவருடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்கும்படி, அந்த மகிமையிலே பிரவேசிக்கும் ஒரு ஸ்லாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். உங்களை அழைத்திருக்கிறார். பெரிய ஒரு அழைப்பு. அந்த அழைப்புக்கு பாத்திரராய் நடந்து கொள்ளுங்கள். அவருடைய பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்கும்படியான ஒரு அழைப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அழைப்பை அற்பமாய் நினைக்கக்கூடாது. அதற்கு பாத்திரவான்களாய் காணப்பட வேண்டும். நம்ம திருமண வீட்டை குறித்து உவமையினாலே இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த உவமையிலே நம்ம பார்க்கிறோம். ஒரு திருமணத்திற்கு ஏராளமான பேரை அவன் அழைத்திருந்தான். அந்த ராஜா அழைப்பு கொடுக்கப்பட்டது, ஏராளமான பேருக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டது. ஆனால் அவன் போய் அந்த திருமண நாளிலே அவர்களை விருந்துக்கு அழைக்கும் பொழுது அவர்கள் வருவதற்கு மனதில்லாதிருந்தார்கள். அழைக்கப்பட்ட ஒருவனாகிலும் அந்த பந்தியிலே அந்த விருந்தை ருசி பார்க்கவில்லை என்று வேதத்திலே பார்க்கிறோம். அழைக்கப்பட்டவர்கள் அபாத்திரவான்களாய் போனார்கள். ஆகையினாலே தகுதியே இல்லாத, சம்பந்தமில்லாத எத்தனையோ பேரை அவர்கள் சென்று அழைத்தார்கள். இவர்கள் கூப்பிட்ட உடனே அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு அவர்கள் கீழ்ப்படிந்து வந்தபடினால் அந்த கல்யாண விருந்திலே அவர்கள் அமர்த்தப்பட்டார்கள் என்று சொல்லி, நுழைந்தார்கள், பங்கெடுத்தார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் இந்த பூமியில ஊழியம் செய்யும் பொழுது அவர் சொன்னார், உங்களுக்கு முன்பாக பாவிகளும் அநேக ஆயக்காரர்களும் உங்களுக்கு முன்பாக பரலோக ராஜ்யத்திலே பிரவேசித்து பந்தி இருப்பார்கள் என்று சொன்னார். அப்ப அழைக்கப்பட்டவர்கள் ஒருவேளை அபாத்திரமாய் போனால் அவர்கள் கைவிடப்படுவார்கள். ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உலகத்தின் ஜனங்களோடு இருந்த நம்மை அவருடைய கிருபையினாலே பரிசுத்தப்படுத்தி ரட்சித்து நம்மை ஒரு நீதிமான்களாய் பரிசுத்தவான்களாய் வாழும்படியான ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அழைப்பில் நம்ம அதற்கு பாத்திரவான்களாய் காணப்படுவோமானால் ஆண்டவருடைய வருகையிலே அந்த எக்கால சத்தம் தொனிக்கும் பொழுது நாம் அவருடைய ராஜ்யத்திலே பிரவேசிப்பதற்கு தகுதி உள்ளவர்களாய் காணப்படுவோம். அதற்கு பாத்திரராய் நடக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு எச்சரிப்பு கொடுக்கிறது. கிருபையாய் ஆண்டவர் ரட்சித்தார், கிருபையாய் பாவங்களை மன்னித்தார். அதை காத்து கொள்ள வேண்டும். அந்த ரட்சிப்பை காத்து கொள்ள வேண்டும். அந்த கிருபையை காத்து கொள்ள வேண்டும்.
அதற்கு அந்த கிருபைக்கு பாத்திரவான்களாய் நடக்க வேண்டும். நம்ம மரண பரியந்தம் இதில் உண்மை உள்ளவர்களாய் காணப்பட்டால் நம்ம கட்டாயம் அவரோடு நித்திய நித்தியமாய் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்கிற ஒரு சாக்கியத்தை ஆண்டவர் கட்டளையிடுவார், அனுக்கிரகம் பண்ணுவார். ரோமர் 5ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலே நம்ம பார்க்கிற ஒரு காரியம், பாவம் மரணத்துக்கு ஏதுவாய் ஆண்டு கொண்டது போல கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாய் ஆண்டு கொண்டது என்று போடப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது பாவம் மரணத்துக்கு ஏதுவாய் ஆண்டு கொண்டது என்று பார்க்கிறோம். கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாய் ஆண்டு கொண்டது. கிருபையினாலே நீதிமானாக்கப்பட்டோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வந்த கிருபை, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்து மூலமாய் வந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த கிருபையினாலே நாம் நீதிமான் ஆக்கப்பட்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவாய் அது நம்மை ஆண்டு கொள்கிறது. நித்தியன் ஜீவன் வரைக்கும் நம்மை கொண்டு செல்வதற்கு அந்த கிருபை போதுமானதாய் இருக்கிறது. அந்த கிருபையின் நிழல் நம்மை காக்கிறது. இந்த உலகத்திலே, பயங்கரமான இந்த உலகத்திலே நம்மை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளவும் தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழவும் நமக்கு ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடக்க வேண்டுமானால் நாம் பெற்ற கிருபையாய் பெற்ற அந்த ரட்சிப்பு, அந்த கிருபை, தேவ கிருபை, அந்த கிருபையை நாம் காத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு வலியுறுத்துகிறது. அந்த கிருபை நம்மேல் தங்கியிருக்கும் வரை, அந்த கிருபை நம்மை ஆளுகை செய்யும் வரை, இந்த இடத்துல பார்க்கிறோம், நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாய் ஆண்டு கொண்டது என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த கிருபை நம்மை ஆண்டு கொள்ள வேண்டும். ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் என்று சொல்லுவோம் கம்ப்யூட்டரில், அதுபோல அந்த கிருபை நம்மை ஆண்டு கொள்ள வேண்டும், நம்மை கண்ட்ரோல் பண்ண வேண்டும், ஆளுகை செய்ய வேண்டும். அந்த கம்ப்யூட்டரை மொத்த கம்ப்யூட்டரையும் அந்த ஓஎஸ் தான் ஆளுகை செய்கிறது. அதனுடைய கண்ட்ரோலில் இருக்க அந்த கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர் ஃபுல்லாக அதனுடைய கண்ட்ரோலில் இருக்கிறது. ஆளுகை செய்யணும். அந்த கிருபை நம்மை ஆளுகை செய்ய வேண்டும். நம்ம மாம்சத்தின்படி இஷ்டங்களுக்கு இஷ்டம் போல நம்ம வாழுகிறதற்கு அல்ல, இந்த கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியினால் பாவம் உங்களை மேற்கொள்ளாது என்று வேதம் சொல்லுகிறது. அந்த கிருபைக்கு கீழ்ப்பட்டு கிருபை நம்மை ஆண்டு கொள்ள வேண்டும்.
அந்த கிருபைக்கு முன்பாக நம்மை தாழ்த்த வேண்டும். பெற்றுக்கொண்ட கிருபைக்கு பாத்திரவான்களாய் காணப்பட வேண்டும். தேவ சமூகத்திலே ஆண்டவரே உம்முடைய கிருபையினாலே நான் இருக்கிறேன், இதற்கு பாத்திரவான் அல்ல என்று நம்மை தாழ்த்தும் பொழுது அந்த கிருபை நமக்குள்ளே பெருகுகிறது. உம்முடைய கிருபையினாலே நான் ரட்சிக்கப்பட்டேன், நீர் என்னை பார்க்காவிட்டால், நீர் என்னை ரட்சிக்காவிட்டால் என்னுடைய வாழ்க்கை எப்படியோ போய் அழிந்திருக்கும் என்று சொல்லி நான் அதை மனப்பூர்வமாய் சிந்தித்து அந்த வேல்யூ, அதனுடைய அந்த விலை மதிப்பு நம்ம தெரியணும். நமக்கு அது இலவசமாய் பெற்றதினாலே அதற்கு மதிப்பில்லாமல் போயிடக்கூடாது. நான் ஒரு காலத்திலே இஷ்டம் போல வாழ்ந்தவன் தான், ஆண்டவருக்கு எதிராய் வாழ்ந்தவன் தான், உலகத்தின் காரியங்களிலே சிக்கிக்கொண்டு கிடந்தவன் தான், உலகத்தின் பாவங்களினாலே ஆண்டு கொள்ளப்பட்டவன் தான். ஒரு நாளிலே கர்த்தருடைய கண்களில் எனக்கு தயவு கிடைத்து தேவ கிருபை என் மேல் பிரசன்னமான போது ஒரு ரட்சிப்பை எனக்கு கட்டளையிட்டார். பாவங்களிலிருந்து விடுதலை கொடுத்தார். என்னை ஒரு புது மனுஷனாய் ஆண்டவர் மாற்றினார். அந்த ரட்சிப்பு ஒருவேளை எனக்கு கிடைக்காமல் இருந்திருக்குமானால், அந்த நாளிலே அந்த ரட்சிப்பை நான் பெற்றுக்கொள்ளாமல் இருந்திருப்பேன். ஆனால் நான் ஒருவேளை உயிரோடு நிச்சயமாக இருந்திருக்க மாட்டேன். இந்த நாள் வரையிலே உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் என்ன ஆயிருப்பேன்னு எனக்கு தெரியாது. அழிந்து போயிருப்பேன், சீரழிஞ்சு சின்ன பின்னமாயிருப்பேன். அந்த நாளிலே என்னுடைய வாழ்க்கை ஒரு டேர்னிங் பாயிண்ட். என்னை ஆண்டவர் திருப்பினார். நான் இஷ்டத்து போல ஓடிக்கொண்டிருந்த என்னை பிடிச்சு இழுத்து ஒரு பாதைக்கு கொண்டு வந்தார். என்னுடைய வாழ்க்கை மாறினது. ஒரு புதிய மனுஷனாய் ஆண்டவர் மாற்றினார். அவருடைய கிருபையினாலே பிழைத்திருக்கிறேன். இன்றைக்கும் அவருடைய ஊழியத்தை செய்வதற்கு நான் தகுதியுள்ளவன் அல்ல, பழைய வாழ்க்கைகள் எல்லாவற்றையும் நினைக்கும் பொழுது. ஆனால் அவருடைய கிருபையினாலே நிலை நிற்கிறேன். அவருடைய கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டேன். அவருடைய கண்களிலே தயவு பெற்றபடியினாலே ரட்சிக்கப்பட்டேன். தேவனுடைய ஈவு அது என்று சொல்ல முடியும். இன்றைக்கு அவருடைய கிருபையினாலே நான் ஊழியக்காரனாய் இருக்கிறேன். இல்லாவிட்டால் நான் ஊழியக்காரனாய் இருப்பதற்கு எனக்கு தகுதி கிடையாது. கர்த்தர் தெரிந்து கொண்டார். கர்த்தர் என்னை நடத்துகிறார். அவருடைய கிருபை. இந்த மனநிலை ஒவ்வொருவருக்குள்ளும் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார், பெருமை உள்ளவர்களுக்கோ தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. என்னை கேட்கிற பிரியமானவர்களே, ஆண்டவருடைய கிருபையை நாம் கனப்படுத்த வேண்டும். ஆண்டவருடைய தயவு, இரக்கம், அவருடைய அன்பு எல்லாவற்றையும் கனப்படுத்த வேண்டும்.
நாம் பெற்றுக்கொண்ட பாவ மன்னிப்பு, உலகத்திலே நாம் பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பு, விடுதலை, அவைகளை கனப்படுத்த வேண்டும். இவைகளுக்கு நாம் பாத்திரவான்களாய் காணப்பட வேண்டும். தேவ சமூகத்திலே நம்மை ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் பொழுது, ஜெப நேரங்களிலே நம்மை தாழ்த்தி தாழ்த்தி ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க இன்னும் கிருபையின் மேல் கிருபையை நாம் பெற்றுக்கொள்வோம். கிருபையின் மேல் கிருபை பெற்றுக்கொள்வோம். முற்றிலும் இந்த உலகத்திலே ஒரு பரிசுத்த ஜீவியம் ஜீவிப்பதற்கு, தேவனுக்கு பிரியமான ஒரு ஜீவியம் ஜீவிப்பதற்கு அந்த கிருபை நம்மை காத்துக்கொள்ளும், நம்மை நடத்தி செல்லும், அது நம்மை ஆண்டு கொள்ளும், நித்திய ஜீவன் வரைக்கும் அது நம்மை கொண்டு செல்லும். கண்களை மூடி ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். என் தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளோடு பேசி இருக்கிறேன். தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய பூரண கிருபை உம்முடைய பிள்ளைகள் மேலே உண்டாயிருக்கும்படி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உலகத்தின் காரியங்களிலே சிக்கிக் கொள்ளாதபடி, இந்த கிருபையை இழந்து போகாதபடி, அதை காத்துக்கொள்வதற்குரிய தெய்வீக ஞானத்தை நீர் கட்டளை இடுவீராக. ஆண்டவரே, அந்த கிருபை அவர்களை ஆண்டு கொள்ளும்படியாய், நித்திய ஜீவன் வரைக்கும் அவர்களை நடத்தி செல்லும்படியாய், அவர்களை பரிசுத்தத்தை காத்துக்கொள்வதற்கு இந்த கிருபை அவர்களுக்கு உதவி செய்யும்படியாய் கர்த்தாவே, நீர் மேலும் அதிகமான கிருபைகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு அளிக்கும்படியாய் செபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை வேலியடைத்து காத்துக்கொள்ளும், ரட்சிப்பின் சந்தோஷத்தை சமாதானத்தை காத்துக்கொள்ளும். உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா தேவைகளையும் சந்திப்பீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.